ஹே அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டே ஃபோர் மும்பையை விட்டு கிளம்புற நேரம் வந்தாச்சு. காலையிலே பாத்தீங்கன்னா வடா பாவ் பஜ்ஜியா பாவ்னு சுட சுட வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே சூப்பரா சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். மதியம் ரெண்டு மணி போலதான் ட்ரெயின். பட் ஏஞ்சி எல்லாரும் இத்தனை பேரும் குளிச்சு கிழிச்சு கிளம்புறதுக்குள்ளேயே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மும்பைக்கு வந்து மூணே நாள்ல கிளம்புறது இதான் என்னோட லைஃப்லேயே வந்து ஃபர்ஸ்ட் டைம். இருந்தாலும் இந்த மூணு நாள்ல எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணியாச்சு. எல்லா லக்கேஜையும் ஒன் பை ஒன்னா கீழே கொண்டு வந்தாச்சு. இப்ப வந்து கேபுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போதுமே இந்த ஓலா ஊபர் பாத்தீங்கன்னா கூப்பிட்டோன்னே டான்னு வந்துருச்சு. பட் இன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் மும்பைலேருந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூனேக்கு தான் வந்து போக போகிறோம். பூனேலேயும் எங்களுக்கு வந்து நிறையா RELATIVES இருக்காங்க. மும்பைலேருந்து பூனே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் தான். ஸோ எப்போ நாங்கள் மும்பை வந்தாலும் பூனே போகாமல் வந்து இருக்கவே மாட்டோம். ஏன்னா அங்கேயும் வந்து எங்கள் டேடியோட சிஸ்டர் எல்லாமே இருக்கிறாங்க. ஒரு வழியா அறக்க பறக்க எங்க ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோமோன்னு சொல்லிட்டு அவ்வளோ பயந்துட்டோம். ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு எங்களுக்குலாம். ஏன்னா ஏகப்பட்ட லக்கேஜ் இருக்கு, கிட்ஸ் இருக்காங்க, ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நல்ல வேளை எங்களோட நல்ல நேரம் ட்ரெயினே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால எங்களால வந்து ட்ரெயினை பிடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெறும் வடா பாவு பஜ்ஜியா பாவு தான் சாப்பிட்டோம். அதனால வந்து வீட்ல இருந்தே இந்த முட்டை புர்ஜியும் அப்புறம் வந்து பாவும் வந்து எங்க மாமா வந்து எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இன்னைக்கு இதுதான் வந்து லஞ்ச். எனக்கு இந்த பாவு எக் புர்ஜிலாம் வந்து செம்ம ஃபேவரட்டு. ஸோ பசி வேற, அதனால வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. மும்பை வரப்ப நானும் என் சின்ன அண்ணன் ஃபேமிலி மட்டும்தான் வந்து சேர்ந்து வந்தோம். இப்போ ஹோல் ஃபேமிலியும் வந்து நாங்க இருக்கிறோம். ஒரே இடத்துலயே எங்களுக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஒரே இடத்துல தான் வந்து உட்காந்துருந்தோம். நான் மும்பைலேருந்து வரப்பயே சொல்லியிருப்பேன், பூனே கிராஸ் பண்ண பிறகு சீனரிலாம் வந்து சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்ப வந்து நம்ம திருப்பி ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து சீனரிலாம் வந்து பயங்கரமா இருக்கு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். போற வழியில அதே மாதிரி நிறைய டன்னல்ஸ்லாம் வரும். ஸோ கிட்ஸ்க்குலாம் வந்து ஜாலியா இருந்துச்சு. அது இருட்டாயி இருட்டாயி வெளிச்சமா வரதெல்லாம் வந்து அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபைனலி பூனேவும் வந்தாச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலே வந்து ரீச் ஆயிட்டோம். பூனேலையும் பாத்தீங்கன்னா பெருசா வந்து ரொம்ப நாள்லாம் ஸ்டே பண்ண போறது இல்ல. கரெக்டா வந்து டூ டேஸ் தான். ஸோ வந்து அதுக்குள்ள இங்க உள்ள ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்து முடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸ்டேஷனுக்கு எங்களை ரிசீவ் பண்றதுக்காக எங்களோட மச்சான் வந்திருந்தாங்க. அவங்க கார் தான் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் எங்க கிட்ட உள்ள லக்கேஜ்க்கு அந்த கார்லாம் வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆட்டோ புடிச்சுதான் வந்து போனோம். அதுலயும் எல்லா லக்கேஜையும் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி மெயின்டைன் பண்றதே வந்து பெரிய வேலையா இருந்துச்சு. பூனே பாத்தீங்கன்னா மும்பை மாதிரி கிடையாது, ரொம்ப ஹாட்டாலாம் இருக்காது, நல்லா கூலா இருக்கும். இது ஒரு சின்ன சிட்டி தான், பட் பாக்கிறதுக்கும் வந்து சூப்பரா இருக்கும். ஃபுல்லா வந்து ரோட்ஸ்லாம் வந்து ஹில்ஸ் மாதிரி அப்படியே மேல கீழே அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த ரோடே பாக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு பிளசண்டா இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் ஃபுல்லா ட்ரீயா கிரீனரியா வந்து செம்மையா இருக்கும். நாங்க போற பிளேஸ் பாத்தீங்கன்னா கோண்டுவான்னு சொல்லிட்டு அங்க ஃபுல்லா வந்து முஸ்லீம் ஏரியா தான். ஃபுல்லா கஜ கஜன்ட்டு அவ்வளோ ரஷ்ஷா இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் ஆட்டோல ஏறினாலே எண்பது ரூபா நூறு ரூபா நூத்தம்பது ரூபான்னு சொல்லி தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் இங்க மும்பைலயும் சரி பூனேலயும் சரி ரொம்ப கம்மியா தான் வந்து இருக்கும். ஸோ எங்களோட மாமி வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. என் டேடியோட சிஸ்டர் வீட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இதே அப்பார்ட்மெண்ட்ல முன்னாடி எங்க டேடியோட இன்னொரு சிஸ்டருமே இருப்பாங்க. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பல தடவை வந்து போயாச்சு, இன்னும் அப்படியே தான் வந்து இருக்கு. இங்க பூனேல மும்பை மாதிரி வீடெல்லாம் வந்து ரொம்ப கன்ஜஸ்டட்லாம் இருக்காது, நல்லா ஸ்பேஷியஸா சூப்பரா தான் இருக்கும். ஸோ கிட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. அங்க பத்தாததுக்கு ஒரு கேட் வேற இருந்துச்சு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நல்லா ப்ளே பண்றதுக்கு நல்லா ஒரு ஆள் கிடைச்சிருச்சு. எங்க மாமியோட பொண்ணு வந்து துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்க வர நேரம் கரெக்டா அவங்களும் வந்து போன்ல வந்து எங்களை welcome பண்ணாங்க வீடியோ கால்லேருந்து. ஆயிரம் தான் சொல்லுங்க, என்ன விதவிதமா ஃபுட்டு சாப்பிட்டாலும் இந்த சாயோட பிஸ்கெட் நினைச்சு சாப்பிட்ற சந்தோஷம் வந்து எதுலயுமே வந்து கிடைக்காது. அதுலயே நாங்க ஒரு பெரிய சாய் அடிக்ட் ஃபேமிலி. நானும் என் ரெண்டு பாபியும் பாத்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு பிளானை போட்டோம். இருக்கிற நாளே கம்மி, ஸோ ஒன் ஹவரோ டூ ஹவரோ கிடைக்கிற கேப்ல போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் மெயினாக கிளம்பி போனதே பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பாபி வந்து பயங்கரமான பேங்கிள்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு. ஸோ என்னோட கசின் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு சூப்பரான ஷாப் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு பேங்கிள் ஷாப் அழைச்சிட்டு போனாங்க. அங்க உள்ள போனோடனே பாத்தீங்கன்னா வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் டக்குன்னு கட் பண்ணிட்டேன். பா என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்ன்னு பாத்தீங்களா? என்னோட பாபிக்கு வந்து தக தக தங்க வேட்டை மாதிரி வந்து ஆயிடுச்சு. அவங்க டக்குன்னு ஒரு நாலஞ்சு எடுத்து விட்டாங்க. நெக்ஸ்ட் நாங்க அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டை ஃபுல்லா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து கடை தான். அவ்வளோ ஷாப்பிங் பண்றதுக்கு அங்க வந்து வசதி இருக்கு. அப்படியே புர்காலாம் வந்து ரோட்லயே வந்து கொட்டி கிடக்கு. நாங்களும் ஜஸ்ட் வந்து அப்படியே எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஷால், காட்டன் ஷால் அதெல்லாம் வந்து வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு, வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் மெயினா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. எங்க மூணு பேத்துக்குமே வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க என்னோட மாமி வீட்டுல.
பட் அது வந்து அன்பார்ச்சுனேட்லி வந்து சைஸ் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ டக்குன்னு போய் சேஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்காகவும் நாங்கள் வந்து மெயினாக கிளம்பி வந்திருந்தோம். எனக்கு வாங்கி கொடுத்திருந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணல, அதே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அப்படியே ஐலின்க்கு வந்து மக்கானான்னு சொல்லிட்டு ப்ரேயருக்குலாம் போடுற ஒரு ஷால் அது வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் அது பார்த்தீங்கன்னா தம் தோன்றிருக்கு, அதுவே த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீட்டு பால்கனிலேருந்து வெளியில பார்த்தா எவ்வளோ ஒரு பிளசண்டா இருக்கு பாருங்க. மார்னிங் ஏஞ்சி வந்துட்டு வெளில நின்று பாக்கிறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. கீழே பாருங்க, தரெல்லாம் எப்படி ஒரு மாதிரி வந்து ஸ்லோப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பூனேல மோஸ்ட் ஆஃப் ரோட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா என்னோட கசின் வந்து எல்லா கிட்ஸையும் லைனா உட்கார வச்சு பிரெட் எடுத்துட்டு பீனட் பட்டர், ஜாமு, நியூட்டலான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க டேடியோட அக்கா பையன் வீட்ல இருந்து வந்து வந்திருந்துச்சு. மிசல் பாவுன்னு சொல்லிட்டு நிறைய வகையான பயிர், மிக்ஸ்டு பயிர், அதை வச்சு ஒரு கிரேவி மாதிரி வந்து பண்ணிருவாங்க. அதுக்கு மேல வந்து மிக்சர் மாதிரி அங்க கிடைக்கிற மிக்சர் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேல ஆனியன், கொரியாண்டர் அதெல்லாம் வந்து சாப் பண்ணி ஃபைனா சாப் பண்ணி வந்து போட்டுருவாங்க. ஸோ இதோட வந்து பாவ் வந்து தொட்டு சாப்பிடணும். இதான் வந்து மிசல் பாவ். நிஜமாவே வந்து சூப்பரா இருந்துச்சு. பிளஸ் ஹெல்தியும் கூட. இது வந்து எல்லா வகையான பல்சஸும் வந்து நமக்கு வந்து டேஸ்டியா சாப்பிட முடியுதுல. ஸோ வந்து காலை பிரேக்ஃபாஸ்டே வந்து சூப்பரா வந்து போச்சு. இங்க வந்தா இட்லி தோசையே கொஞ்ச நாளைக்கு வந்து மறந்துட வேண்டியதான். வகை வகையா வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து கடக் பாவுன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. பாவுலே வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அதுல வந்து இந்த மாதிரி நல்லா பட்டரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து சாயில டிப் பண்ணி வந்து சாப்பிடணும். சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீழே வந்து கார்டன் ஏரியா மாதிரி பாக்கிறதுக்கே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. கிட்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து எல்லா பில்டிங்க்கும் நடுவுல வந்து ஒரு பேருக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. பட் அதுல நானும் பல வருஷமா வரும்போதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதுல தண்ணியே வந்து என்னைக்குமே இருந்தது கிடையாது. ஸோ நாங்கள் எங்கே வந்து கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து எங்கள் டேடியோட அக்கா அவங்க பையனோட வீட்டில் தான் வந்து லஞ்சு. காலைல வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்தாங்களே, ஸோ அவங்க வீட்லேயே தான் வந்து இன்னைக்கு லஞ்சு. ஸோ அங்கே தான் வந்து கிளம்பி போயிட்டு இருந்தோம். என்னடா மும்பை விலாகுன்னு ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் டேடியோட அக்கா, தங்கச்சி, தங்கச்சி பையன், அக்கா பையன்னு லிஸ்ட் லென்த்தா போதேன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? எங்கள் டேடியோட கூட பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா எட்டு பேர் இருக்காங்க. ஸோ அதை வச்சே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு நாள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மெயினான RELATIVES வீட்டுக்கு மட்டும்தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இதுவே இன்னும் வந்து லாங்கா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் எந்தெந்த சந்துலலாம் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லார் வீட்டுக்குமே வந்து கூட்டிட்டு போய் எங்க டேடி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருவாங்க. அன்னைக்கு லஞ்ச் பாத்தீங்கன்னா நல்லா சிக்கன் பிரியாணியும் அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து தந்தூரி ரொட்டியும் பிளஸ் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் வந்து செஞ்சிருந்தாங்க. இங்க அல்ஹம்துலில்லாஹ் எல்லார் வீட்லயுமே வந்து டேஸ்ட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். எல்லா சாப்பாடுமே வந்து சூப்பரா இருந்துச்சு.
அப்புறம் ஃபைனல் டச்சா வந்து கேசரி வந்து செஞ்சிருந்தாங்க பைனாப்பிள் ஃப்ளேவர்ல. அதுவுமே வந்து சூப்பரா இருந்துச்சு. நான் நிறைய டைம் வந்து மும்பை வந்து விசிட் பண்ணியிருக்கேன். பட் இந்த டைம் விசிட் பண்ணது வந்து என் லைஃப்லேயே வந்து மறக்க முடியாதுன்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா ஹோல் ஃபேமிலியாக போனது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சீக்கிரமாவே அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் மாமி வீட்டில் வந்து மருதாணி போடுறதுக்காக வந்து ஒரு ஹென்னா ஆர்டிஸ்ட்டை வந்து நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சானோட வீடு இருக்குது, எங்கள் டேடியோட தங்கச்சி பொண்ணு வீடு தான். ஸோ அவங்க ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்காச்சும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தா எங்கள் எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. எங்கள் மூணு ஃபேமிலிக்குமே தனித்தனியாக பேக்கிங் போட்டு அந்த பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா கிட்ஸுக்குமே வந்து டாய்ஸு, அப்புறம் வாட்சு, அப்புறம் வந்து பிரேஸ்லைட், செயின் அந்த மாதிரி கிட்ஸ்க்கெலாம் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அனார்கலி டாப் மாதிரி இருக்கும்ல காட்டனில், அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜென்ஸ்க்கெலாம் வந்து ஜீன்ஸில் வந்து ஷர்ட்டு அந்த மாதிரி எங்கள் மூணு ஃபேமிலிக்குமே வந்து சூப்பராக வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. கிட்ஸுக்கெலாம் சொல்லவே தேவையில்ல, இந்த மாதிரி கிஃப்ட்ஸ்னாலே வந்து குதூகலம் ஆயிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து செம்ம ஹாப்பி. ஒன் பை ஒன்னா பிரித்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்னோட கவரை வந்து பிரித்து பார்த்தோம். எனக்கு ஒரு பீச் கலர்ல அழகான ஒரு ஒரு டாப் வந்து இருந்துச்சு. குசேலுக்கு வந்து பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி, ஐலினுக்கு நல்லா பிங்க் கலர்ல ஒரு வாட்சும் ப்ளஸ் ஒரு செயினும், அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு ஜீன்ஸ் ஷர்ட்டு, அந்த மாதிரி வந்து டெனிம்ல வந்து ஒரு ஷர்ட்டு, அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து வாங்கி வச்சிருந்தாங்க.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher.
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இவங்க இந்த வீட்டில் தான் வந்து இருக்கிறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் அழகா வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நிறைய அவங்களாவே வந்து டிஐஒய்லாம் பண்ணி சூப்பராக வந்து வச்சிருந்தாங்க.
Dance to the light, pull the stars from the sky, just two hearts run.
எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கெல்லாம் அந்த என்ன ஆர்டிஸ்ட் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி எங்க மாமி வீட்டுக்கே வந்து வந்துட்டோம். என்னோட மாமியோட பேத்தியே பாத்தீங்கன்னா என்னோட அதாவது என்னோட கசின், அவங்களும் ஒரு ஹென்னா ஆர்டிஸ்ட் தான். பட் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லை, இத்தனை பேத்துக்கும் ஒரே ஆளா போடவும் முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அட் அ டைம்ல வந்து போடுறாங்க. ஒருத்தவங்க ஒரு கைக்கு, இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு கைக்கு. நாங்க எல்லாருமே வந்து போட்டுக்கிட்டோம் ரெண்டு கையிலுமே. ஃப்ரண்ட் சைட் போடல, ஜஸ்ட் பேக் சைட் மட்டுமே ரெண்டு கையில வந்து போட்டுக்கிட்டோம். அதுக்கே வந்து டூ ஃபிஃப்டி தான் வந்து சார்ஜ் பண்ணாங்க.
ரொம்ப வந்து அஃபோர்டபுளா தான் வந்து இருந்துச்சு. அதுலயும் அந்த டிசைன்ஸ் பார்க்கணுமே, அப்படியே அச்சடிச்ச மாதிரி வந்து போடுறாங்க. அதுலயும் என்ன ஒரு ஃபாஸ்ட் தெரியுமா? இந்த டிசைன்லாம் நான் போட உக்காந்தா எப்படியும் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு போடுவேன் ஒரு கைக்கே. பட் அவங்க ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்து சட் சட் சட்டுன்னு போட்டு முடிச்சிட்டாங்க. அதுலயும் ரெண்டு பேர் ஒரே நேரத்துல போட்டதுனால ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து ஒருத்தவங்களுக்கு வேலை முடிஞ்சிருது. எங்களுக்கு மேரேஜ் அந்த மாதிரிலாம் பெருசா ஒன்றும் வந்து கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆசை தான் வந்து போட்டுக்கணும்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வந்து தெருவுக்கு தெரு வந்து இருப்பாங்க போடுறதுக்கு.
Two hearts running wild.
அதை முடிச்சுட்டு ட்ரை ஆக கூட இல்லை, எப்படியோ கஷ்டப்பட்டு புர்காவெல்லாம் போட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த பூனேல உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை, இப்போ விட்டா அப்புறம் சாப்பிட முடியாது. ஸோ கிளம்பி எங்களோட கசினை அழைச்சிட்டு வந்து வந்தாச்சு. சீஸ் தாபேலி, தைப்பூரி, மொமோஸ் வந்து நான் மொமோஸ்க்கு வந்து இப்போ ஃபேன் ஆயிட்டேன். ஆக்சுவலி இதான் நான் ஒரு தேர்ட் டைம் சாப்பிட்றேன்னு சொல்லலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரைட் மொமோஸ் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. பெரிய பெரிய மொமோஸ்ன்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம் அந்த இதெல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தராங்க, அதுவும் சூப்பரா இருந்துச்சு. லாஸ்டா பாத்தீங்கன்னா பானிபூரி, அதுக்கடுத்து வந்து லெசி. லெசி வந்து சொல்றதுக்கே வார்த்தை இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு டின்னர்லாம் சாப்பிடல, இதுவே வந்து ஃபுல்லாயிடுச்சு. ஸோ அப்படியே படுத்தாச்சு. So today is day six. இதான் எங்களோட வந்து லாஸ்ட் டே. இன்னைக்கு ஈவினிங் வந்து கிளம்ப போகிறோம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னடா இது வித்தியாசமா இருக்கேன்னு பார்க்குறீங்களா? சேமக்கிழங்கோட இலை இருக்கு தெரியுமா, அதுல செஞ்சதான் இது. இதோட பேர் வந்து ஆலு வடி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்புறம் சாபுதானா வடை, அப்புறம் பாவ், சப்பாத்தி, மட்டன் கீமா, அப்புறம் வந்து இது தக்காளி சட்னி மாதிரி தான், பட் அதில் வந்து முட்டையும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து பிரேக்ஃபாஸ்டே அற்புதமாக வந்து முடிஞ்சிச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எல்லாரும் வந்து கிளம்பணும். எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்ல, எங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தாங்களே, எங்கள் டேடியோட தங்கச்சி பொண்ணு வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். நேற்றுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் போயிட்டு உக்காந்தோம், அப்புறம் வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு தான் வந்து ப்ராப்பராக அவங்க வீட்டுக்கு வந்து போக போகிறோம். இன்வைட் பண்ணியிருந்தாங்க லஞ்சுக்கு. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னோட மாமியோட வீடு, எங்கள் டேடியோட சிஸ்டரோட வீடு. இப்போதான் வந்து அவங்க அப்பார்ட்மெண்ட்க்கு வந்து போயிட்டாங்க. பட் அவங்களோட பொண்ணு மட்டும் இங்கே மாடியிலே வந்து இருக்காங்க.
வீடு பார்க்கறதுக்கே ரொம்ப வெல்கமிங்கா இருந்துச்சு. அவ்வளோ நீட்டா வந்து வச்சிருந்தாங்க. இந்த வீட்லயுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மூணு கேட் வச்சிருந்தாங்க. எல்லாமே நல்லா, அதோட பேர் எனக்கு தெரியல, பெர்ஷியன் கேட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கே வந்து சூப்பரா இருந்துச்சு. பட் நாங்களாம் இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஓரமா வச்சிருந்தாங்க. ஸோ மச்சான் வந்து ஒய்ஃப்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு கிச்சன்ல. இவங்க பாத்தீங்கன்னா ஏதோ வந்து சிக்கன்ல வந்து கபாப் செஞ்சிட்டு இருக்காங்கன்ட்டு வந்து நினைக்கிறேன். சாப்பாடுக்கு எல்லாமே வந்து தயாராயிட்டு இருந்துச்சு. ஃபுட்டு மட்டும் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல. பட் ஸ்டார்டர் எல்லாமே வந்து வீட்டில் பண்ணியிருந்தாங்க. பாவு, அதுக்கடுத்து வந்து எக்கு கிரேவி மாதிரி வந்து ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பன்னீர் டிக்கா, சிக்கன் கபாப். கபாப் வந்து அந்த பாவுக்குள்ள வச்சு அப்புறம் அந்த கிரீன் சட்னி, ஆனியன் அதெல்லாம் வச்சு வந்து சாப்பிடணும். சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வந்து ஜம்ஜம் பிரியாணின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்துருக்க மாட்டோம். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸா இருக்கும். சிக்கன், மட்டன், எக்கு, பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் ரொம்ப வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். மட்டன் வந்து கோஃப்தாவா போட்டிருப்பாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக கிளம்பியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே மாமியோட பையன் வீடு இருக்கு. அவங்கள வந்து பார்க்க முடியல, வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல தான் வந்து அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே போயிட்டு ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஒரு காஃபி குடிக்க கூட எங்களுக்கு வந்து டைம் இல்லை, ட்ரெயினுக்கு வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. டைரக்டா வந்து ஸ்டேஷன் வந்து போயிட்டோம். எங்களுக்கு நிறையா லக்கேஜ் இருந்தாலும் நாங்கள் நிறையா பேர் இருக்கிறதுனால எங்களுக்கு கேரி பண்ணுறதுல வந்து பெருசாக வந்து ஒரு கஷ்டமா இல்லை. எல்லாமே நிறையா இது வந்து சூட் கேஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாகவே தான் இருந்துச்சு. இவ்வளோ லக்கேஜையும் வச்சுட்டு பிளாட்ஃபார்ம்லாம் மாறுற வேலை இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தோம். பட் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேயே தான் வந்து போட்டிருந்தாங்க. பட் ட்ரெயின் வந்து செம்ம லேட்டு, ஒரு ஒன் ஹவர் வந்து லேட்டு. ஸோ அங்கே வந்து வெயிட்டிங் ஹால்லே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அஹ்மதாபாத் டு திருச்சிராப்பள்ளி ட்ரெயின் தான். எல்லாரும் ரிட்டர்ன் போறப்ப ஒன்னா சேர்ந்து போலான்னு சொல்லிட்டு ஹாப்பியா இருந்தோம். பட் பாத்தீங்கன்னா எங்களை வந்து மூணு கம்பார்ட்மெண்ட்ல வந்து பிரிச்சு போட்டுட்டாங்க. B one, B two, B த்ரீன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்தே உட்கார முடியல. ட்ரெயினும் வந்து ரொம்ப க்ரௌடா இருந்துச்சு, யாரையுமே மாத்தி விடவும் முடியல. ஸோ போனோடனே வந்து டின்னர் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்ஸ் எல்லாம் மேலே உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாச்சு. என்னோட அம்மாவும் மாமியும் தான் வந்து சேர்ந்து எல்லாமே பண்ணாங்க. சப்பாத்தி, வெண்டைக்காய், பாவக்கான்னு சொல்லிட்டு. மறுநாள் ஆந்திரா கிட்ட வந்தோடனே ட்ரெயினே வந்து ஓரளவுக்கு காலியாயிடுச்சு ஃபுல்லா. ஸோ அதுக்கடுத்து எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்துட்டோம் லஞ்ச் சாப்பிட்றதுக்குலாம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா புளி சாதமும் சிக்கன் ஃப்ரையும் தான். கூடவே வந்து அப்படியே சிப்ஸ் கிப்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து வந்து சாப்பிட்டாச்சு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து நாங்கள் விழுப்புரம் வரைக்கும் தான் வந்து எடுத்து வச்சிருக்கோம். ஸோ விழுப்புரத்தில் வந்து இப்போ ஏசி கோச்லேருந்து நாங்கள் வந்து நார்மல் கோச்சுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகணும். ஸோ அந்த டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் வந்து நார்மல் கோச்சுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டோம்.
ரொம்ப லேட் நைட்டாக இல்லாமல் ஒரு ஒம்பது பத்து மணி போலே வந்து எங்கள் ஊரில் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்திருந்தாங்க, கார்லாம் எடுத்துட்டு. ஸோ எல்லாரும் வந்து கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. ஸோ இதோட வந்து மும்பை விலாக் வந்து முடியுது. I hope நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் நெக்ஸ்ட் vlogல தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.